அனைவருக்கும் வணக்கம். இப்போ வெங்கடேசனுடைய உணவில்லாமல் வாழும் கலை என்ற பாடத்தை நம்ம படிச்சுட்டு வர்றோம். சரியா? வெங்கடேசனுடைய உணவில்லாமல் வாழும் கலை படிச்சுட்டு வர்றோம். இன்றைக்கி அஞ்சாம் பாடத்தை படிக்கலாம். சரியா? அஞ்சாம் பாடத்தில் என்னன்னு பார்ப்போம். அஞ்சாம் பாடம் அஞ்சாம் பாடம் என்ன சொல்லுதுன்னா, டாக்டர் அர்னால்ட் எக்ரட் தியரி என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். டாக்டர் ஜெர்மனி டாக்டர், ஏன்னா ரெண்டு தத்துவம் தான் முக்கியமானது. ஒன்று தமிழ் தத்துவம், இன்னும் ஜெர்மனி தத்துவம். இப்போ நான் அஞ்சாம் பாடத்தை படிக்க போகிறேன். ஜெர்மனி டாக்டர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். சரியா? ஜெர்மனி டாக்டர் என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம். அதுக்கு பேர் விண்வெளியிலிருந்து சக்தி எடுக்கிறது என்று பொருள். விண்வெளியிலிருந்து சக்தி சக்தி எடுக்கிறது என்றது பொருள். அஞ்சாம் பாடத்தை நம்ம படிக்கிறோம். அஞ்சாம் பாடத்தை படிக்கிறோம். விண்வெளியிலிருந்து உடலுக்கு சக்தி யார் சொல்கிறாங்க தெரியுமா? ஜெர்மனி டாக்டர் சொல்கிறார். ஜெர்மனி டாக்டர் சொல்கிறாரு. ஜெர்மனி டாக்டர் சொல்கிறார், விண்வெளியிலிருந்து உடம்பு சக்தி வருதுன்னு சொல்கிறார். ஒரு ஜெர்மானியர், ஒரு யூரோப்பியன் சயின்டிஸ்ட் சொல்கிறார். ஆக அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். அஞ்சாம் பாடத்தில் விண்வெளியிலிருந்து உடம்பு எப்படி சக்தி எடுக்கும்னு கேட்டிங்கன்னா, இதுதான் யோகிகள் பயன்படுத்தியிருக்காங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். டாக்டர் அர்னால்ட் எக்ரேட் அவர்களின் புத்தகத்திலிருந்து வெங்கடேசன் சொல்கிறார். வெங்கடேசன் தான் கண்டுபிடிச்சார். ஏழாண்டு முயற்சிக்கு பிறகு கண்டுபிடிச்சார். நான் வந்து இதை பூரா கொண்டுட்டு போகிறேன், உலகம் பூரா கொண்டுட்டு வரேன். நிறைய பேர் பயிற்சி எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. நிறைய பேர் பயிற்சி எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆந்திராவில் சிலர் பயிற்சி பண்ணுறாங்க, கர்நாடகாவில் சிலர் பயிற்சி பண்ணுறாங்க, வெளிநாட்டில் சிலர் பயிற்சி பண்ணுறாங்க. இது வந்து பரிணாம அறிவியல், எந்த பிர எந்த பிரச்சனையும் வராது. நீரே மருந்தாக கருதி உடம்பை சுத்தப்படுத்தணுக்கு அப்புறம் தான் நீங்கள் காற்றுக்கு நீருக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணணும். அது சிறந்த ஆசிரியரோடு செய்யணும். வேணும்னா மருத்துவ சோதனை நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உடல் அடைக்காது. இதுக்கு நிறைய சான்று இருக்குது. உடம்பு காணாலாம் போகாது. உடம்பு சுத்தப்படுத்திட்டே வந்தோம்னா உடம்பு தனக்கு தேவையான சொந்த சதையில் நிற்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் பசி தாகம் கட்டுப்பாடு வந்து நீங்கள் வந்து இந்த பசிங்கிற உணர்வு நமக்கு அமைதி அடைஞ்சிரும். யோகிகள் நினச்சதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, குழந்தை மாதிரி சாப்பிட மாட்டாங்க. சரியா? ஆக நாம் உன்னை பற்றி நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். உன்னை பற்றி நாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். சரியா? சரி. பேஜ் நம்பர், அதாவது டாக்டர் அர்னால்டுடைய அந்த சளி குறைந்த உணவுன்னு சொல்கிறோம் இல்லையா? அர்னால்டு சளி குறைந்த உணவு, இதுதான் அவருடைய சளி குறைந்த உணவு. சரியா? டாக்டர் அர்னால்ட் எக்ரேட் அவர்களின் புத்தகத்திலிருந்து கீழ்கண்ட பகுதியில் உங்களுக்கு நான் எடுத்து காட்டுகிறேன். Mucusless diet healing system by doctor Arnold Arnold Ehret, Germany doctor Arnold Ehret.
Eighteen sixty six nineteen twenty two German naturopathic doctor settle in America. Born on Germany, settle in in America. Page number fifty nine sixty, இந்த ஐம்பத்தி ஒன்பது அறுபதில் vitality does not depend directly and primarily, vitality does not depend primarily and directly upon food, but rather from the fact of how far and how much the function of the human engine is obstructed and clogged up by mucus and toxin. Page number sixty-four sixty-five, the human body does not expel, burn up or use up a single cell that is in vital condition. That is in vital condition. The cleaner, the cleaner, the more free from uh, free from obstruction, from waste. The body is the easier and longer you can fast with water and air alone. The limit where real starvation set in is yet unknown. Page number sixty-nine. Under ideal condition, under ideal condition, uh, nitrogen is assimilated from air by pure body. Page number one sixty and one sixty-one. In a body free for all waste and poison. In a body free for all waste and poison, if you simply supply the engine, if you simply, simply supply the en- engine, the necessary water which is used up, which is used up, you ascend into higher state of physical, mental and spiritual condition. That's all. இதை தமிழில் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, தமிழில் சிலேத்தம் இல்லாத உணவு வகையிலிருந்து சிகிச்சை அளிக்கும் முறை. அப்போ சிலேத்மம் அல்லாத உணவுக்கும் தண்ணீருக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. சரியா? இந்த ரெண்டும் தான் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. மனித உடலில் ஆரோக்கியம் என்ற உடம்பு பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டு கிலோவிலிருந்து ஐம்பத்தெட்டு கிலோ வந்திருக்குது. என்னை வந்து எந்த சோதனை வேணால் உட்படுத்தலாம். இது மருத்துவ சோதனைக்கு உட்படுத்தலாம். ஏன்னா யோக முறையை வந்து மருத்துவ சோதனைக்கு உட்படுத்துவதுங்கிறது வெளிநாட்டில் நடந்துகிட்டு தான் இருக்குது. அமெரிக்காவில் நடத்தியிருக்காங்க, ஜப்பானில் நடத்தியிருக்காங்க, ஆஸ்திரேலியா நடத்தியிருக்காங்க. ஆக இது பரிணாம அறிவியல். இந்த பரிணாம அறிவியல் தான் வந்து நம்மை வந்து வளர்த்துருக்கிறது. நமக்கு வந்து நீண்ட காலமாக இயற்கை நமக்கு எல்லா சக்தியும் கொடுத்துருக்குது. எந்த சூழலையும் வாழ்வதற்கான தகுதியை இந்த கொடுத்துருக்கிறது. Nature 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 gave the fitness, nature gave the nature gave the fitness to the body to live and manage in which situation. எந்த தத்துவத்திலையும் எந்த சூழலையும் வாழ நமக்கு ஃபிட்னஸ் கொடுத்துருக்கு, அந்த தகுதி கொடுத்துருக்கு. Natural selection is a mechanism. Natural selection is a mechanism of evolution that explain the adapta adaptation adaptation of the organism to their environment. சுற்றுச்சூழலுக்கு தகுந்த மாதிரி தன்னை அக தகவமைத்துக் கொள்ளுகின்ற ஒரு அமைப்பு தான் அந்த நேச்சுரல் செலெக்ஷன் சொல்லுவாங்க.
The Darwin theory says nature selection is a mechanism that explain that explains the adaptation of the organism adaptation of the organism to their environment. Uh, அதனுடைய சுற்றுச்சூழலுக்கு தகுந்த மாதிரி தன்னை மற பரிம பரிணாமித்துக் கொள்ளுகின்ற தகவமைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் நேச்சுரல் செலெக்ஷன். புரியுதா? அப்படின்னா நாம் இந்த அகத்தூய்மை செய்ய செய்ய இது நமக்கு வந்து மனம் மூன்று என்று மேற்கு நாட்டவர் சொல்கிறாங்க. ஆனால் மனம் ஐந்து என்று பதஞ்சலி பாடங்கள் சொல்லுகிறது. பதஞ்சலி வந்து ரொம்ப அருமையான ஒரு தத்துவ ஞானி. திருமூலர், பதஞ்சலி ரெண்டு முக்கியமானவங்க. திரு திருமூலர், பதஞ்சலி, அப்புறம் திருவள்ளுவர், அப்புறம் அர்னால்டுக்கு அர்னால்டுடைய கருத்து, டாக்டர் அர்னால்டுடைய கருத்து, இதெல்லாம் ஒத்துப்போகுது. பதஞ்சலி, திருவள்ளுவர், திருமூலர், ஜெர்மனி டாக்டர் பதஞ்சலி, அப்புறம் வெங்கடேசன் தன் சுய ஆராய்ச்சி, இதெல்லாம் ஒத்துப்போகுது. ஏன்னா ஒருத்தர் சொன்னால் ஏற்றுக்கணும் அவசியம் இல்லை, பல பேர் சொல்லுகின்றோம் இல்லையா? எப்பொருள் யார் எவரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்கிறோம் இல்லையா? To grasp the truth from everywhere from everyone is wisdom ஃபேர்னு மெய்ஞானம் சொல்லுகிறது. Thirumoolar says to grasp the truth from everywhere from everyone is wisdom fair. With cau and Thirumoolar says with with cautious care pursue a thing with cautious care pursue a thing impossible there is nothing. அதனால் நீங்கள் வந்து தொடர்ந்து விழிப்புணர்வோடு செய்தால் தொடர்ந்து விழிப்புணர்வு செய்தால் நீங்கள் அதிசயம் என்று ஒன்றும் இல்லை. அரிய என்று ஆகாத ஒன்றில்லை பொச்சவ கருவியான் போற்றி செயல். மனித உடலின் ஆரோக்கியம் முதன்மையாகவும் நேரடியாகவும் அவன் உண்ணும் ஆகாரத்தை பொறுத்ததல்ல. மனித உடல் என்பது, ஆரோக்கியம் என்பது நேரடியாகவும் மறைமுகமாகவும் அவன் உண்ணும் ஆகாரத்தை பொறுத்ததல்ல, உண்ணும் ஆகாரத்தை பொறுத்ததல்ல. அந்த ஆனால் அது மனித உடல் என்கிற இயந்திரத்தில், மனித உடல் இயந்திரத்தில் எந்த அளவுக்கு சளியினாலும் விஷப்பொருளாலும் அடைபட்டு நிரப்பப்பட்டு அதன் செயல்திறன் தடைப்பட்டு இருக்குது என்று பொறுத்து பொறுத்தது. அதே vitality does not depend directly and primarily upon food, but the rather but rather from the fact rather from the fact of fact of how far and how much the function of the human energy is obstructed and clogged obstructed and clogged up by mucus and toxin. இந்த சளியால் அந்த உடம்பு எப்படி தடைபட்டு இருக்குன்னா, சளியாலும் நச்சுத்தன்மையாலும் எந்த அளவுக்கு நிரப்பப்பட்டு தடைபட்டு இருக்கிறது என்பதை பொறுத்தளவு. அப்படின்னா சாதாரண உணவு இருக்கு இல்லையா, சாதாரண ordinary food, rice food, starchy food, இதெல்லாம் என்ன பண்ணால் ரத்தத்தை அடர்த்தி ஆக்கிறது, அது லூஸ் பண்ணாமல் விட்டுறது. இப்போ லூஸ் பண்ணுறதுக்கு செயற்கையாக என்ன பண்ணுறீங்க, டேப்லெட் கொடுத்து ரத்த அடர்த்தி குறைக்கிறீங்க, அது ஆபத்தில் கொண்டு போய் விடும். Medicine does not give the neutral medicine medicine character medicine character is that does not give neutral condition. Only the pure water give only pure water gives neutral condition. That means மனித உடல் தன்னிடமுள்ள ஆரோக்கியமான ஒரு திசுவை வெளியேற்றுவதோ எரிப்பதோ அல்லது பயன்படுத்துவதோ கிடையாது. மனித உடல் என்ற எந்த அளவுக்கு சுத்தமாகவும் கழிவுப் பொருள்கள் சேர்ந்து அடைபடாமல் இருக்கிறதோ அந்த அளவுக்கு சுலபமாகவும் சில நாட்களுக்கு சில நாட்களுக்கு தண்ணீரையும் காற்றையும் மட்டுமே உணவாக கொண்டு நீங்கள் உபவாசம் இருக்க முடியும். சில நாள் மட்டும் இருந்தால் போதுமானது. புரியுதா? அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, சில ஒரு சில சிறிதளவு கீரையும் காயும் சாப்பிட்டு இந்த விஷம் படிச்சிருக்கல இறக்கி விட்ருங்க. இப்படியே பயிற்சி பண்ணிகிட்டே போனோம்னா உடம்பு வந்து அந்த ஜீரண அமைதி அடைந்து உன் ஏழாம் அறிவை நோக்கி போய் இந்த உடம்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, காளான் எப்படி இருட்டிலிருந்து சக்தி இருட்டில் இருந்தாலும் கூட அந்த காமா கதிரை இந்த டார்க்கிலிருந்து எனர்ஜி எடுத்துக்கும். காளான் வந்து இருட்டிலே வாழும். இருட்டில் வாழ்றதுக்கு டார்க் எனர்ஜி தான். அந்த டார்க் எனர்ஜி அதுக்கு வந்து சக்தி கொடுக்கும். அதனால தான் யோகிகள் வந்து இந்த அமைதியான இருட்டு குகையில் போய் உட்காந்து தியானம் பண்ணுவாங்க. இருட்டில் இருக்கின்றப்ப இந்த டார்க் எனர்ஜி தான் அந்த மேக்ரோ மைக்ரோ எனர்ஜி வந்து உடம்புக்கு சத்தாக மாறிடுது. உடம்பு வந்து மெலனின் இருக்கிறனால எப்படி குளோரோஃபில் தாவரத்துக்கு இருக்கிற மாதிரி தாவரத்துலேருந்து தான் மனிதன் டெவலப் ஆனான். மனிதன் begins from single cell organism. The human begins human begins from the organism என்று நீங்கள் everybody feel this technique, everybody should be known this technique, known this technique about the nature nature breeding system, nature rises system. You should be known the to nature rise system and breeding system. Understand? சரி, உடல் சுத்தமான நிலையில் உள்ளபோது அது காற்றிலிருந்து நைட்ரஜனை எடுத்து புரோட்டீனை தயாரித்துக் கொள்கிறது. அதாவது சுத்தமான உடல் ஒரு நடமாடும் தாவரத்தை போல வாழ வல்லது. அதாவது ஒரு சுத்தமான உடல் நடமாடும் தாவரத்தை மொபைல் பிளான்ட், அதாவது human body is a mobile plant and act and acts like a plant and assimilates the nitrogen from the air and absorb the energy from the cosmic and the dark energy from the dark energy. அது காளானை வச்சு நீங்கள் காளான் இருக்கு இல்லையா, மொட்டு காளான் அல்லது வேறு எந்த காளான் இருந்தாலும் சரி, இருட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா காளான்கள் வளரும். அது வந்து டார்க் எனர்ஜியை வந்து அப்சர்வ் பண்ணி, குறிப்பாக காமா ரேவை காமா ரே தான் அது ஒரு டார்க்கில் வேலை செய்யும். இந்த காமா ரேவை அப்சர்வ் பண்ணக்கூடிய காளானுக்கு இருக்கிறது. அப்போ எல்லா உயிர்களுக்குமே அப்சர்வ் பண்ணுது. நீங்கள் எந்த ஒரு பொருளுமே, ஒரு காகிதம் கூட வெப்பத்தை உறிஞ்சிக்கும். ஒரு காகிதத்தை வெளிச்சத்தை உறிஞ்சும், வெப்பத்தை உறிஞ்சி என்ன வேணால் வந்து ஸ்டோர் பண்ணிக்கும்ல. எல்லா பொருளுமே தங்களோட எனர்ஜி ஸ்டோர் பண்ணிக்கும். எல்லா பொருளும் எனர்ஜி உடையது தான். அது உனக்கு எந்த அளவுக்கு பயன்பாடாக இருக்குன்னு தான் கேள்வி. எல்லா எனர்ஜி இல்லாத பொருளே கிடையாது. ஒரு சாதாரண காய்ந்த காகிதம், காய்ந்து போன சருகுல கூட எனர்ஜி இருக்குது. புரியுதா? அந்த சருகு கூட வெப்பத்தை உறிஞ்சிக்கும். செத்து போன சருகு வெப்பத்தை உறிஞ்சி உள்ள ஸ்டோர் பண்ண வைக்கும். புரிஞ்சுக்கும். அதே மாதிரி தான் உயிர் நம்ம உடம்பு ஒவ்வொரு செல்லும் எனர்ஜியை இழுத்து ஸ்டோர் பண்ணி நமக்கு தேவையான சக்தி அதை கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த சாதாரண உணவு அதை தடை செய்கிறது. அதான் விஷயமே. இப்போ நானும் சாதாரண உணவை எடுத்துக்கொண்டு இருந்தவன் தான் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்காக சாதாரண உணவு சாப்பிடக்கூடாது என்ற அர்த்தம் அல்ல. சாதாரண உணவு சாப்பிடுதல் என்பது வேறு, சாதாரண உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் தொடர்பு இருக்கிறது என்று சொல்வது வேறு. That is the main point. There is no little connection. There is no little connection between health and body, uh, between food and health. There is no little health. There is no little health. There is no never health. There is no never health uh, between uh, between food and health. Mm. சரி, கழிவுப் பொருள்களும் விஷப்பொருள்களும் இல்லாத ஒரு மனிதனுக்கு இப்போ நான் கூட இப்போ ஆறு ஏழு நாட்களாக நீரை மருந்து அருந்திட்டு இருக்கிறேன். கொஞ்சம் நான் அவல் மட்டும் சாப்பிட்றேன். கொஞ்சம் நான் அவல் லேசாக ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா ரெண்டு மூணு அவல், ஒரு பத்து கிராம் அவல் மென்று சாப்பிட்டுக்கிறேன், அவ்வளோதான். என் உடம்பு இளைச்சாச்சு, இனி இது இளைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நான் இளைத்த பிறகு ஒரு கட்டத்துக்கு மேலே இளைக்காதுங்கிறது தான் பொருள். இந்த பாடி வந்து will not disappear the the body. என்ன பண்ணாலும் உடம்பு ஒரு கட்டத்துக்கு மேலே இளைக்காது என்று பொருள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இளைத்த உடல் தான் இப்படி சுத்தப்படுத்தி இளைத்த உடலுக்கு வந்ததுக்கு அப்புறம்தான் நீங்கள் உறுதியானதுக்கப்புறம் உடல் எடை குறையலங்கிறதுக்கு அப்புறம் நீங்கள் காற்று நீரில் வாழ்றதுக்கு முயற்சி பண்ணணும். இது ரொம்ப ஈஸி. நான் இருபத்தஞ்சி வருஷம் பண்ணிட்டு இருக்கிறனால இங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால இது வந்து தமிழில் ஆங்கிலத்தில் கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறேன். நான் தமிழில் பேசியாச்சு, ஒரு மூவாயிரத்தி ஐநூறு காணொலி தமிழில் பேசியாச்சு, இந்திய மக்களுக்கு பேசியாச்சு. இது ஆங்கிலத்தில் கொஞ்சம் பேசுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். தப்பும் தவறுமா ஆங்கிலத்தில் பேசி முயற்சி பண்ணுறேன். சரியா? யாராவது விரும்புனீங்கன்னா வேறு மொழியில் இது மொழி மாற்றம் வேணும்னா நீங்கள் வந்து இரநூறு டாலர் கொடுத்தீங்கன்னா நீங்கள் விரும்புகிற மொழியில் நான் மொழி மாற்றம் செய்து கொடுப்பேன். இன்றைக்கி வந்து கூகுள் டிரான்ஸ்லேட்டிங் இருக்குது, கூகுள் ஏஐ சப்போர்ட் இருக்குது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சப்போர்ட் இருக்கிறனால நம்ம ஒரு பத்து நாளில் ஒரு ஒரு புத்தகத்தை நான் வந்து முதல்ல தமிழில் உள்வாங்கிடுவேன். உள்வாங்கிட்டு என்ன தமிழில் தான் இருக்குது, எனக்கு இருபத்தஞ்சி வருஷம் அனுபவம் இருக்கிறனால ஓரளவுக்கு தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு உள்வாங்கிடுவேன். அப்புறம் அதை அப்படியே நீங்கள் கேட்குற மொழியில் இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மொழியில் இரநூ கூகுளில் பார்த்தீங்கன்னா இரநூறு மொழி இருக்குது. இரநூறு மொழியில் உலக புகழ்பெற்ற இரநூறு மொழியில் மொத்தமாக நாடு வந்து இரநூறு நாடு இரநூத்தி இருபது நாடு தான் இருக்குது. எல்லா நாடுகளுக்கும் அந்த மொழி இருக்கு இல்லையா, அந்த மொழியில் இதை நான் டிரான்ஸ்லேட் பண்ணலாம். குறைஞ்சபட்சம் நீங்கள் இரநூறு டாலர் ஒரு குறைஞ்சபட்சம் வெளிநாடாக இருந்தால் ஐநூறு யூரோ டாலர் கொடுக்கணும். இந்தியா இப்போ இந்திய மாணவராக இருந்தால் நீங்கள் இரநூறு டாலர் கொடுத்தீங்கன்னா போதுமானது. நான் வந்து ஒரு பத்து நாளில் நீங்கள் கேட்குற மொழியில் நான் வந்து மொழிபெயர்த்து கொடுக்க முடியும். இதுதான் இந்த கண்டிஷன். சரியா? நீங்கள் ஒரு வருஷம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும்னா ஆயிரம் டாலர், இந்திய மாணவராக இருந்தால் ஆயிரம் டாலர் கொடுக்கணும். வெளிநாட்டு மாணவர்களாக இருந்தால் இந்த கலையை நீங்கள் கற்றுக்கணும்னா ஐயாயிரம் யூரோ டாலர் கொடுக்கணும். அது உங்களுக்கு ஐயாயிரம் யூரோ டாலருக்கு ரொம்ப விலை கம்மி தான். நீங்கள் ஒரு பத்து நாள் சம்பளம் தான் ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலருங்கிறது வேறு ஒன்றுமே கிடையாது. பத்து நாள் சம்பளத்தில் நீங்கள் ரெண்டாயிரத்தி நாலு கொடுத்தீங்கன்னா நீங்கள் பயிற்சி பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் கழிச்சு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர், வெரி டெட் சீப்பு இது இல்லையா? ம். நாம் உண்ணும் உணவு எந்த விதமாக செலவாகிறது என்று கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டும். நாம் உண்ணும் உணவு எந்த மாதிரி செலவாகுன்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு சாலிடு வேஸ்ட்டு தினம் மலமாக அது வெளியேறுகிறது. புரியுதுங்களா? தினம் அது மலமாக வெளியேறுகிறது. தேவையற்ற உப்பும் நீரும் சிறுநீர் மூலம் வெளியேற்றப்படுகிறது. மூணு, ஒரு பகுதி இரவில் வாயிலும் உணவு பாதையிலும் விஷமாகப்படுகிறது. இதைத்தான் காலையில் எழுந்தவுடன் காலை எழு எழுந்தவுடன் பல் துலக்குவதன் மூலமாகவே தொண்டை வரை சுத்தம் செய்கிறோம். அதை உணவு வந்து நாலு வகையாக பிரிஞ்சு போகுது.
சாலிட் வேஸ்ட்டாக மாறுது. தினமும் மலமாக வெளியேறுகிறது. ரெண்டாவது, தேவையற்ற உப்பு நீரும் சிறுநீர் மூலமாக முடி வெளியேற்றப்படுகிறது. மூன்றாவது, excess salt and water will expel through urine. அவ்வளோதான். தி ஒரு பகுதி, a portion of a portion of poison at night, ஒரு பகுதி இரவில் விஷமாக வாயிலும் உணவு பாதையிலும் படிந்து விடுகிறது. That poison accumulate accumulate in the in the tongue and food channel at the night. இதைத்தான் காலையில் எந்திரிச்சோடு நான் பல் விளக்குறோம். We brushing we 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 brushing in the morning, daily in the morning we brushing this poison to clean the poison until throat. And but we can't, uh, we do not make uh, uh, we do not make full cleaning process. If, if we don't know, we do not know to clean the full cleaning practice. Only until throat, until until the, you, you should clean the you should clean the until throat, but you should not clean the full channel. Uh, this is uh, this is the problem um, for the sickness. சரி, அப்போ உணவு பாதையில் படிக்கிற விஷயத்தை வேக வைத்த காய்கறி மூலம் பெருங்குடல் கொண்டு வந்து வெளியேற்ற வேண்டும் என்று நீர் உணவு முறை சொல்லுகிறது. நாலு, மீத பகுதி முக்கியமாக ஸ்டார்ச். ஸ்டார்ச் இப்போ நான் ஸ்டார்ச் சாப்பிட்றதில்ல. இப்போ கடந்த ஒரு முப்பது வருஷம் நான் ஸ்டார்ச் சாப்பிட்றதில்ல. ஸ்டார்ச் சாப்பிடலைனாவே மரணம் இல்லைன்னு அர்த்தம். விரும்புகிற வரைக்கும் மரணம், இந்த செயற்கை மரணம், இந்த நோய் மரணம். ஸ்டார்ச் விட்டுட்டாவே நோய் மரணம் வராது. நான் அதுவே ஒரு நூறு ஆண்டுக்கு அப்புறம் அதுவே என்ன ஆகுன்னா, உலகத்தோட தொடர்பு வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கு. இப்போ நினச்சிட்டே இருக்க முடியாது. உலகத்தோட தொடர்பு வேண்டாம்னு நினைக்கிறப்ப அதுவே விரும்பி போயிடும். ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படியே அமைதியாக அப்படி உட்காந்துட்டு அந்த உலகத்தோட எந்த தொடர்பும் வேண்டாம், எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாச்சு அப்படின்னு நினச்சிட்டோம்னா அதுவே என்னாங்கன்னா அது பிரிஞ்சு வெளியே போயிடும். எந்த பிரச்சனையும் இல்லாத. சாவுக்கான காரணங்களே இல்லாமல் அந்த சாவு வெளியே போகணும். சாவுக்கான காரணம் இருக்கக்கூடாது. There should be no reason for the death. There should be no reason for the death. There should be no reason. There should be no reason. There should be no reason for the death. சாவுக்கான காரணங்கள் இருக்கவே கூடாது. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து பரிணாம அறிவியலை தேறிடுறீங்க, பசித்தாக்கத்தை கட்டுப்படுத்திடுறீங்க, உடம்பு இலக்கி வச்சிடுறீங்க, உணவு பாதை எந்த பக்கம் அழுக்கும் இல்லை. சிறுநீரும் போக்கும், ரத்தம் சுத்தமாகிடுச்சுன்னா சிறுநீர் போக்கும் குறைஞ்சிரும். சிறுநீர் போக்கு குறைஞ்சிட்டாவே உங்களுக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். அதாவது யோக முறை, அதான பரிணாம அறிவியல் முறை. எப்படி ஒரு வயிற்றுக்குள்ள இருக்கிற குழந்தை இருக்கிறப்போ, ஒரு வயிற்றுக்குள்ள குழந்தை இருக்கிறப்போ எந்த வகையான கழிவுகளும் வெளியேற்றமில்லை, ஒன்றும் இல்லையே. ஒரு கோழி முட்டைக்குள்ள என்ன ப்ராசஸ் நடக்குதோ அதுதானே பெண்ணினுடைய கர்ப்ப பையிலையும் அந்த வா அந்த வேலை நடக்குது, இந்த வேலை நடக்குது. இப்போ முட்டைக்குள்ளே என்ன நடக்குதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதே தான் முடிஞ்சு போச்சு. உடம்புல இருக்குது ரெண்டும் ஒன்று தானே. முட்டைக்குள்ளே என்ன நடக்குதோ அதுதானே வயிற்றுக்குள்ளே இருக்கிற அந்த பைக்குள்ளே கர்ப்ப பைங்கிற இது முட்டைங்கிற ரெண்டும் ஒன்று தானே. அப்போ அங்கே கழிவுகள் எதுவும் இல்லையே. முதிர்ச்சியாகி வெளிவந்ததுக்கு அப்புறம் தான் காற்றினுடைய அழுத்தத்தின் காரணமாக சுவாசம் உள்ளே போந்துருது. சுவாசம் உள்ளே போன உடனே எல்லா ஃபங்க்ஷன் நடக்க ஆரம்பிக்கும். சரியா? அப்போ மலம் கழியுது, சிறுநீர் போகுது, அழுகுது, பசிக்குது, எல்லாம் நடக்கிறோம். மீண்டும் நம்ம என்ன பண்ணுற இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டு நம்ம சுவாசத்தை கட்டுப்படுத்தலாம். உணவை நிறுத்தலாம், நீரை நிறுத்தலாம், காற்றை நிறுத்தலாம். இப்படிலாம் பயிற்சி இதெல்லாம் மேல்நிலைன்னு பேர். இப்படி போகிறது தான் யோக நிலை. இப்படி போகிறவங்க தான் வந்து இந்த திருப்பியும் அவங்க எந்த ரீசைக்கிளிங் இல்லைன்னு சொல்கிறாங்க. செத்து போனதுக்கு உடனே யாரும் வந்து அதை வேறு உடல் எடுக்கிறது இல்லை. பல ஆண்டுகள் ஆகித்தான் வேறு உடல் எடுக்குதுன்னு அந்த க உயிரை பற்றி சொல்லக்கூடிய கதைகள் சொல்லப்படுகிறது. அப்போ நம்ம இதிலிருந்து என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, அந்த நல்ல ஆவிகள் வந்து நல்ல அந்த ஆவிகள் நல்ல மக்களோடு சேருவாங்க. அது அது வாழ்றதுக்கு இடம் வேணும் இல்லையா? அதுவும் வாழ்றதுக்கு இடம் வேணும். உடம்பு அழிஞ்சாலும் அந்த உயிர் அழிவதில்லைன்னு சொல்கிறோம் இல்லையா? நல்ல எண்ணத்தோட அந்த வைப்ரேஷனோடு இருந்த அதிர்வோடு இருந்துச்சுன்னா நல்ல உடலை தேடி போகும். அது தனிமைங்கிறாங்க. தனிமையில் வந்து உள் சுத்தம் செய்கின்ற பொழுது நல்ல ஆவிகள், நல்ல அந்த electron, good electron comes to the cleaning body. அதுதான் விஷயம். சுத்தம் செய்கின்ற உடல் நோக்கி அந்த நல்ல எலக்ட்ரான்கள் வரும். அதுக்கு இடம் கிடையாதனால உங்களுக்கு இன்னொரு லட்சம் கோடி எலக்ட்ரான் உள்ள உட்காந்துருந்தாலும் உங்களுக்கு தெரிந்து கொள்ள முடியாது. You can you can't understand there is a lot of million good particle in your body and living in the living in the body. கோடிக்கணக்கான அணுக்கள் வந்து அந்த மாதிரி ஆவிகள் உங்கள் உடம்புல வந்து தங்கியிருக்கும். அது நல்ல உதவி செய்யும், உங்களை மேல் நோக்கி கொண்டு போகிறதுக்கு உதவி செய்யும். That helps to improve your upper level. That good spirit, that good spirit helps to that good spirits help to improve your upper level. சரியா? விஷயத்தை மீத பகுதி முக்கியமாக ஸ்டார்ச் கொழுப்பாக மாறி உடலின் பல பாகங்களில் தங்கி பல நோய்களுக்கு காரணமாக அமைந்து விடுகிறது. நீர் உணவின் மூலம் மாதக்கணக்கில் அதை கரைத்தெடுத்த பிறகு கடைசியில் சுத்தமான உடல் ஏற்படுகிறது. சரியா? நன்றி. மீண்டும் அடுத்த பகுதி.